முடிச்சு போடுங்க, முடிஞ்சது பிரச்சனை. என்னது முடிச்சு போட்டால் பிரச்சனை ஆகிடும்னு தானே சொல்லுவாங்க, நீங்கள் என்ன முடிச்சு போட்டால் பிரச்சனை தீந்துரும்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கு இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பாருங்கள். ஒரு வீட்டில் கணவன் மனைவிக்கு இடையில் ஒரு சின்ன பிரச்சனை. அவர் கணவர் வந்து எப்போ பாத்ரூமுக்கு போய் பார்த்தாலும் இந்த மாதிரி இருக்கும். இப்போ அவர் வந்து இதை அந்த ஹோஸை பயன்படுத்தும் போது அந்த ஹோஸில் தண்ணி வர்றதுனால இந்த பிளாஸ்டிக் டப்பா மேலே அல்லது அந்த ஸ்டூல் மேலே பட்டு பட்டு டப்பு டப்புன்னு சவுண்டு வந்துக்கிட்டே இருக்கும். இது அவருக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். அதனால் என்ன செய்வார்னா, வரும்போது மறுபடி இந்த மாதிரி வச்சுட்டு அந்த பிளாஸ்டிக்கு ஸ்டூல் இருக்குல்ல, அதை தூக்கி அந்த வாஷ் பேஷனுக்கு கீழே வச்சுட்டு வந்துடுவார். அப்போ என்ன ஆகும், நம்ம அந்த ஹோஸை யூஸ் பண்ணும்போது சவுண்டு வராது. ஆனால் அவர் அடுத்த முறை போகும்போது பார்த்தா இதேமாரி இருக்கும். இது என்னடா சொல்ல சொல்ல கேட்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவர் மனைவிட்ட கேட்குறாரு, யார் இந்த மாதிரி எடுத்து எடுத்து வைக்கிறது, நான் வந்து அங்கே எதுக்கு கீழே வைக்கிறேன், நீங்கள் திருப்பி திருப்பி இதில் வச்சுருக்காங்களே யாருன்னு கேட்கும்போது அவங்க மனைவி சொல்கிறாங்க, நான் தாங்க வைக்கிறேன் அப்படின்னாரு. எதனால் அந்த மாதிரி பண்ணுற, ஒரே சவுண்டு வருதில்லை அப்படின்னு சொல்லி அவர் மனைவிட்ட கேட்க, அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி தொங்கிக்கிட்டு இருந்துச்சுன்னா ஒன்று வந்து தரையில் படுது, அந்த ஹோஸ் தரையில் படுது, அதனால் அந்த ஹோஸ்லேயும் வலுவலுன்னு அழுக்கு பிடிச்சிக்கும், அதே நேரத்தில் அந்த இடத்துல தரையிலையும் ஒரு மாதிரி அழுக்கு படிஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது பார்த்தா அது ஒரு நியாயமாக தான் தெரியுது. இப்படி வைக்கும்போது தரையில் படாமல் இருக்கும் அப்படிங்கிறது கரெக்டு தான். ஆனால் ஒவ்வொரு முறையும் அந்த சவுண்டு வருதே, என்ன செய்யலாம் அப்படின்னு யோசித்த பிறகு அந்த கணவர் எடுத்த முடிவு தான் முடிச்சு போடுறது. அதாவது அந்த ஹோஸை இந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டுட்டு அதை மாட்டினாக்க அந்த ஹோஸ் தரையில் படாமல் இருக்கும், சத்தம் வராமல் இருக்கும், எல்லா வகையிலையும் நல்லது. அதனால் எந்த பிரச்சனைக்கும் அதனுடைய தீர்வு என்னங்கிறத உட்காந்து பேசி அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். அதனால் நீங்களும் கூட முடிச்சு போடுங்க. ஆனால் பிரச்சனையை சிக்கலாக்கி விடுற அளவுக்கு முடிச்சு போட்டுறாதீங்க. எங்கே போடணும், எப்படி போடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு போட்டோம்னு சொன்னால் நிச்சயமாக பிரச்சனைகள் சால்வாகும், பிரச்சனைகள் தீர்வாகும், சுமூகமான சூழ்நிலை உருவாகும். நீங்களும் கூட ட்ரை பண்ணுங்களேன்.